அலங்கோலமா இருந்திருக்கலாம். இதுவரைக்கும் நீங்க அலங்கோலமா உங்களை இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றார், இந்த பத்தாவது மாதம் நீங்கள் சுத்திகரிக்கப்பட்டதுக்கு பின்பு கர்த்தர் உங்களை என்ன செய்ய போறாரா? நல்லா நல்லா சொல்லுங்க, அலங்கரிக்க. அதாவது அலங்கரிப்பு என்பது நான் திரும்பவும் சொல்றேன், அது ஒரு தனி அடையாளம். சொல்லுங்க, அலங்கரிப்பு என்பது ஆமா, எவ்வளோ கூடி ஜனங்கள் இருந்தாலும் நீங்க அலங்கரிக்கப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா நீங்க தனியா தெரிவிங்க, அல்லது தனித்தன்மை அல்லது யூனிக் காலிங். ஆமேன் என்று சொல்லாமா? இன்னொன்னு சொல்லலாம், ஒலிவ மரம் என்பது பெருமைக்குரிய மரம். ஆமா, அதாவது பெருமைக்குரிய மரம் அப்படிங்கிறதை விட அதாவது எல்லா சிறப்புகளும் அதுக்குள்ள இருக்கிறனால பெருமைப்பட வேண்டிய ஒரு ஒலிவ மரம். அப்ப கர்த்தர் சொல்றாரு, ஆபிரகாம் சொல்றாரு, உன் பெயரை நான் என்ன செய்வேன், பெருமைப்படுத்தி. ஆமா, அதுதான் ஒரு அலங்காரம். அதுதான் என்னது, ஒரு அலங்காரம். அப்ப இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றாரு, புதுப்பிக்கப்பட்டதுக்கு பின்பு திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்றேன். ஆமா, உங்களுக்குள்ள இன்னர் ப்ராசஸ், இன்னர் சுத்திகரிப்பு உண்டானதுக்கு பின்பு கர்த்தர் சொல்றாரு, இனி உள்ளான மனுஷனை கர்த்தர் அலங்கரிக்க போகிறார். ஆமேன் என்று சொல்லாமா? உள்ளான மனுஷன். ஏன்னா மாமிசம் பலகீனம் பொழுது ஆவியோ உற்சா. இப்ப எதுக்கு இதை சொல்ற அப்படின்னா, உங்க உள்ளான மனுஷனை கர்த்தர் அலங்கரிச்சிட்டார்னா இந்த வெளிப்பிரகாரமான காரியங்கள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. இப்ப இப்படி சொல்லாமே, இப்ப இப்ப வாசது போல ஒன்று பேதுல இருக்குது, அழியாத அலங்கரிப்பு இருக்குது. என்ன சொல்லுது? ஆமா, எது எது அழியாத அலங்கரிப்பு சொல்லுங்க? பெண்களுக்கு சொல்றாரு. ஆனா பெண்களுக்குன்னு மட்டும் அந்த இடத்துல நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இது எல்லாருக்குள்ளும் இந்த கேரக்டர் தேவை. சாந்தமும் அமைதலும், சாந்தமும் அமைதலுமாகிய அழியாத அலங்கரிப்புன்னு சொல்றாரு. சாந்தம்னா என்னன்னா, சாந்தம் அமைதி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எத்தனை பிரச்சனை வந்தாலும் பதட்டப்படாம அல்லது அறிவறிப்படாம டென்ஷன் ஆகாம அமைதியா. ஏன்னா வேதத்துல எடுத்துக்காட்டு யார் சொன்னான்னா ஏசப்பா சொல்லலாம். படகே என்ன செய்து கொந்தளிச்சு எல்லாரும் சாக கிடக்குறாங்க, இவர் நிம்மதியா தூங்கி கொண்டிருந்தார். அவருக்கு தெரியும் நான் எழுந்தால் என்ன நடக்கும் என்று. அவர் எழுந்தா என்ன நடக்குன்னு அவருக்கு தெரியும். அப்ப கர்த்தர் அதை எப்படி சொல்றாரு அப்படின்னா, நான் எழுந்தா என்ன நடக்குன்னு தெரியும், அவர் நிம்மதி அப்படிங்கிறதை விட அவர் எழும்பி ஒரு வார்த்தை சொன்னார். ஆமே. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் அதுதான் சாந்தம். எத்தனை பிரச்சனை ஆனாலும் சரி, ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் உலக மனுஷனுக்குள்ள இருந்துச்சுன்னா தூங்கவே மாட்டாம்பாங்க. ஆனா கர்த்தரோ எனக்கு அவருக்கு பிரியமானுக்கு நித்த இன்பமான நித்திரை அளிக்கிற நல்லா தூங்குறங்க. இதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அடையாளமே. ஆமா, இதான். ஏன்னா எல்லாம் என்ன செய்வார், கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமா, ஏன்னா அவருக்கு எனக்கு தெரியும், அவருடைய அனுமதி இல்லாம ஒண்ணு கூட கீழே விழாது. ஆமேன் என்று சொல்லலாமா? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு முன்னாடி எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரிமா, அமைதியா இருங்க. நான் இன்னைக்கு காலையில நினைச்சேன், ஐயோ இத்தனை பிரச்சனை.